துணை போகாதே, துணை போகாதே. சமூக விரோதிகளுக்கு துணை போகாதே. சமூக விரோதிகளுக்கு துணை போகாதே. Vinayagar Chathurthi சீர்குலைக்கும். Vinayagar Chathurthi சீர்குலைக்கும். சமூக விரோதிகளை கைது செய். சமூக விரோதிகளை கைது செய். வேடிக்கை பார்க்காதே, வேடிக்கை பார்க்காதே. காவல்துறையே வேடிக்கை பார்க்காதே. காவல்துறையே வேடிக்கை பார்க்காதே. ரத்தம் சிந்தி வளர்த்திட்டோம். ரத்தம் சிந்தி வளர்த்திட்டோம். எங்கள் இந்து இயக்கத்தை. எங்கள் இந்து இயக்கத்தை சிந்தி வளர்த்திட்டோம். எங்கள் இந்து இயக்கத்தை. எங்கள் இந்து இயக்கத்தை. யார் இதை அழிக்க நினைத்தாலும் அழிந்து போவாய் நிச்சயமே. அழிந்து போவாய். கொலை நகரா. துணை போகும். காவலர்கள் மீது நடவடிக்கை எடு. பாரத் மாதா கி. மாதா கி. வெற்றிவேல் முருகனுக்கு. வீரவேல் முருகனுக்கு. பாரத் மாதா கி.
பாரத்! வீரவேல் முருகனுக்கு. சீர்குலைந்து சட்ட ஒழுங்கை சீர்குலைக்கும்.
சட்ட ஒழுங்கை சீர்குலைக்கும்.
சமூக
விரோதிகளுக்கு துணை போகாதே.
Vinayagar Chathurthi சீர்குலைக்கும்.
Vinayagar Chathurthi யை சீர்குலைக்கும்.
சமூக விரோதியை கைது செய்.
சமூக விரோதியை கைது செய்.
வேடிக்கை பார்க்காதே, வேடிக்கை பார்க்காதே.
வேடிக்கை பார்க்காதே, வேடிக்கை பார்க்காதே.
காவல்துறையே வேடிக்கை பார்க்காதே.
காவல்துறையே வேடிக்கை பார்க்காதே.
ரத்திட்டோம்.
ரத்தம் சிந்தி வளர்த்திட்டோம்.
எங்கள் இந்து இயக்கத்தை.
எங்கள் இந்து இயக்கத்தை.
அழிக்க யாரும் நினைத்திட்டால்.
அழிக்க யாரும் நினைத்திட்டால்.
அழிந்தே போவாய் நிச்சயமே.
அழிந்தே போவாய் நிச்சயமே.
தொழில் நகரா, கொலை நகரா.
தொழில் நகரா, கொலை நகரா.
ரத்தம் சிந்தி வளர்த்திட்டோம்.
ரத்தம் சிந்தி வளர்த்திட்டோம்.
எங்கள் இந்து இயக்கத்தை.
எங்கள் இந்து இயக்கத்தை.
அழிக்க யாரும் நினைத்திட்டால் போவாய் நிச்சயமே.
அழிந்து போவாய் நிச்சயமே.
ரவுடிகளுக்கு துணை போகும்.
ரவுடிகளுக்கு துணை போகும்.
காவல் மீது நடவடிக்கை.
காவல் மீது நடவடிக்கை.
ரவுடிகளுக்கு துணை போகும்.
ரவுடிகளுக்கு துணை போகும்.
காவலர்கள் மீது நடவடிக்கை.
காவலர்கள் மீது நடவடிக்கை.
பாரத் மாதா கி. வெற்றிவேலுக்கு. வீரவேல் முருகனுக்கு. சட்டம் ஒழுங்கு.
ரீதியா துதி பாடுறவங்களுக்கு மட்டும்தான் கொடுப்பாங்க. மக்களுக்காக போராடுறவங்களுக்கு தர மாட்டாங்க. ஏனென்றால் இந்த ஆட்சிக்கு முடிவு கட்ட வேண்டிய நேரம் நமக்கு வந்தாச்சு. அடுத்த வருஷம் இந்நேரம் விநாயகர் சதுர்த்திக்கு இந்த ஆட்சி இருக்காது.
ஏன் இந்த ஆட்சி என்ன பண்ணுது? யாரெல்லாம் ரவுடி இருக்கிறானோ, கொலைகாரன் இருக்கானோ, திருடன் இருக்கானோ, அவனுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறான். நியாயமா நேர்மையா இருக்கிறவனுக்கு முக்கியத்துவம் தர்றதில்லை. இன்னைக்கு நேர்மை என்னன்னு கேட்கிறாங்க. கடந்த ஒரு மாசத்துல மட்டும் தமிழ்நாட்டில் எத்தனை கொலை நடந்திருக்கு தெரியுங்களா? அவ்வளோ கொலை நடக்குது, அவ்வளோ பாலியல் வன்முறை நடக்குது. ஆனா இந்த அரசாங்கத்துக்கு அது கவலை இல்லை. ஆட்சியாளர் அப்படி இருக்கிறாங்க. அப்ப நாம தான் விழிப்புணர்வா இருக்கணும். இந்த விழிப்புணர்வு எப்படி இருக்கணும்? தேர்தல் வரைக்கும் இருக்கணும். எல்லா மக்கள்கிட்ட போய் சேர்த்தணும். குறிப்பா இந்த Tirupur ல தொடர்ந்து Hindu munnani மேல தாக்கப்படுறாங்க. அந்த தாக்கப்படுற குற்றவாளிகளை கைது பண்ண மாட்டேங்கிறாங்க. அப்படி சொன்னா கேள்வி கேட்க மாட்டேங்கிறாங்க. ஒரு ஆள் அடிபட்டு இருக்கிறாரு ஆஸ்பத்திரியில, அங்க போய் சொல்றாரு என்னை அடிச்சுதான், யாரு அடிச்சான்னு ஒரு பேர் சொல்றாரு. அந்த ஒரு ஏட்டு ரமேஷ்னு ஒரு ஆளு, அதுல எழுத முடியாது. ஏன் எழுத முடியாது? அடிபட்டுக்கான்னு சொல்றாருல்ல, ஏன் எழுத முடியாது? அந்த ரமேஷ் யாரு? போலீஸ்காரர் தானே. அவரை வாங்க போய் இன்டிமேஷன் வாங்க போயிருக்காரு. அப்போ அந்த ரமேஷோட நோக்கம் என்ன? அப்போ அந்த குற்றவாளிகள் தப்பிக்க தானே. இதுதான் அதிகாரி சொன்ன அதிகாரி கேட்க மாட்டேங்கிறாங்க. அப்போ இந்த அதிகாரிகளுக்கு என்ன பின்புலம் இருக்குது? அப்ப நாம இதெல்லாம் சிந்திக்கணும். இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய நிலைமை இப்படிதான் இருக்குது. ஒரு சிறுமி கற்பழிக்கப்பட்டு கிட்டத்தட்ட 15 நாள் ஆச்சு. இன்னைக்கு குற்றவாளி கண்டுபிடிக்க முடியல. வீடியோ வந்தாச்சு, ஆள் யாருன்னு தெரியும். இன்னைக்கு என்னமோ நவீன வசதி வந்திருக்குதுங்கிறாங்க, சைபர் வந்திருக்கிறாங்க. யார சாதாரண போராடுற ரோட்ல போராடுற கைது பண்றதா? அந்த குற்றவாளி கைது பண்ண வேண்டாம். ஒரு குழந்தை இன்னைக்கு தனியா வெளியே போக முடியுமா? இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய நிலைமை இதுதான் இருக்குது இன்னைக்கு. அதனால நாமெல்லாம் விழிப்புணர்வோடு இருக்கணும். இந்த வருஷம் Vinayagar Chathurthi எப்படி இருக்குன்னு தெரியுமா? கடந்த 38 ஆண்டுல தமிழ்நாட்டில் Tirupur நடத்திருந்த விட 3 மடங்கு பிரம்மாண்டமா இருக்கணும். ஏன் நாமெல்லாம் வந்து அரசியல் கட்சி கிடையாது, தர்மத்திற்காக போராடுறோம். அப்ப தர்மத்துக்கு போராடுறவனுக்கு சோதனை வரும், தாங்கிதான் ஆகணும். உதாரணம் ஒரு டிஎஸ்பி, அவர் பேர் சுந்தரேசன், நெத்தி நிறைய பட்டை வச்சு பொட்டு வச்சு நான் லஞ்சம் வாங்குறேன், இது வரைக்கும் நியாயமானால் வேலை செய்ய முடியலன்னாங்க. அந்த சுந்தரேசன் டிஎஸ்பிக்கு என்னாச்சு? சஸ்பெண்ட் தான் கொடுத்தாங்க. நியாயமா வேலை செய்ய முடியுமா? ஒரு பொன்மாணிக்கவேல் இருந்தாரு, அவருக்கு தான் நடந்தது. யாரெல்லாம் நேர்மையான அதிகாரி இருக்காங்களோ அவங்களுக்கு அந்த அரசாங்கம் பழி வாங்குது. ஒரு டிஎஸ்பிக்கே இந்த நிலைமைனா சாதாரண மக்களுக்கு என்ன நிலைமை? அப்ப இது நாம மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தணும். மக்கள் எல்லாரும் சொல்லணும். வந்த திமுக காரன் வந்த கேள்வி கேட்கணும். ஏன் இப்படி எல்லாம் பண்ற கேட்கணும். எல்லா மக்களும் கேட்கணும். எந்த முகத்துல வரீங்க எங்ககிட்ட? தொழில் என்ன பண்ணிக்கிறீங்க, மக்களுக்கு ஏதாவது பண்ணிருக்கிறீங்களான்னு கேட்கணும். சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு கிடக்குது. இவங்க நினைக்கிறாங்க ஏதாவது பண்ணி இந்த Vinayagar Chathurthi நடத்தலான்ட்டு. ராமகோபாலையா சொல்லிக்கிறார்.